அன்பு நிறைந்த தமிழ் சொந்தங்களுக்கு அடியேனுடைய அன்பு வணக்கங்கள். இது குரு பெயர்ச்சி பலன்கள் ராசி வாரியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் போன காணொளியில் மிதுன ராசியாகவும் இந்த காணொளியில் கடக ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு அமையப் போகிறது, அவர்களுடைய வாழ்வியலில் இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை, ஒரு அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறது என்பதை பார்க்கக்கூடிய ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகிறது. கடகராசியில் பிறந்தவர்கள் கடமையும் கருணையும் இரு கண்ணென பாவிக்கும் குணாதிசயம் கொண்டவர்கள். மிக விரைவாக உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதர்கள் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் கடகராசி. பாசம் காட்டினாலும் கூட அவர்கள் மீது எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் அதீத பாசம் காட்டக்கூடிய ஒரு குணாதிசயம் இயல்பாக இருக்கும். அழுகையாக இருந்தாலும் அதிகமாக நம்மளால் சீக்கிரமா ட்ரிகர் ஆகக்கூடிய ஒரு பக்குவம் நிறைந்தவர்கள் தான் இந்த கடகராசியில் பிறப்பார்கள். அப்ப மிக விரைவில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நிலையை பெறக்கூடிய ராசி தான் கடகராசி. ராசிநாதன்ல சோபகிருது ஆண்டுகளில பார்க்கின்ற பொழுது குரு பகவான் ராசியிலிருந்து பத்தாம் இடத்தில் சஞ்சரித்திருந்தார். பத்தாம் இடம் பதவி சார்ந்த ஒரு உயர்வை தடுத்த நிலை, அதே சமயம் ஜீவன வாழ்வியலுக்குரிய இடம். அப்ப அரிசி இருக்கும், பருப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா காலத்தோடு சாப்பிடக்கூடிய ஒரு மனநிலை இல்லாத ஒரு வாழ்வியலைத்தான் இதனால் வரையில் கடகராசியில் பிறந்தவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அவரது சிறப்பு பார்வையான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானம், அதே சமயம் சத்துருஸ்தானம் அந்த தொழிலை பார்த்ததால் குடும்பத்தில் மன ரீதியான சங்கடங்கள் இதனால் வரையில் உங்களுக்கு இருந்திருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல ஒரு முரண்பாடான நிலை, பிள்ளைகளோடு ஒரு கருத்து ஒத்துமை இல்லாத நிலை, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில ஒத்த ரூபாய் இல்லையே, அப்போ வந்ததுக்கு தந்தது சரியா போன காலங்கள் போயிட்டு வரவை மிஞ்சின காலங்கள் என்று வருமானத்தை மிஞ்சிய செலவுகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த சோபகிருத ஆண்டு உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரியாக பார்க்கின்ற பொழுது சுப பார்வையான ஐந்தாம் பார்வையாக அவர் நான்காம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்தார். தொழில் ஸ்தானம் என்பது மிக முக்கியமான ஒரு வீடு. தொழில், மனை, வீடு, சுகமான ஒரு வாழ்வியலுக்குரிய இடம். அதே சமயம் தாய் சார்ந்த உறவு. இப்ப தொழில் சார்ந்த உறவுகளுடைய செயல்பாட்டில் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை, அதுவும் பகை பார்வையாக, பகை பார்வையினுடைய அம்சமாக அவர் தொழில் ஸ்தானத்தை பார்த்ததால் திறனிருந்தும் தகுதி இருந்தும் சாதிக்க முடியாத ஒரு மனிதனை போல, களம் சார முடியாத மனிதனை போல, ஒரு போராளியை போல நாளைக்கான விடியல் நமதாக இருக்கும் என்ற ஒரு ஒற்றை நம்பிக்கையில நம்மளுடைய வாழ்வியலை இதனால் வரையில் நம்ம கடத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா திறனுக்கான அங்கீகாரம் இல்லாத ஒரு தன்மை என்று கூட சொல்லலாம். அப்ப தவறு இழைக்கிறவங்க, தகுதி இல்லாதவர்கள் இந்த சமூகத்துல சாதிக்கும் பொழுது எந்த தவறும் செய்யாம தகுதியோடு இருந்தும் சாதிக்க முடியாத ஒரு நிலை நமக்கு இருக்குதே நினைத்து உங்களுக்குள்ளே நீங்கள் வேதனை பெற்றிருக்கக்கூடிய காலமாகத்தான் இந்த சோபகிருத ஆண்டு உங்களுக்கு இருந்திருக்கும். அதே தாய் சார்ந்த உடல் ரீதியான பிணிகள், தாய் சார்ந்த மனிதர்களால் மன ரீதி மன உளைச்சல், இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் நம்மளுக்கு குரு பகவான் இதனால் வரையில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. அதே ஒன்பதாம் பார்வையாக ஒரு மிக முக்கியமான இடமான சத்துருஸ்தானம். அப்ப நம்ம யார் யாருக்கெல்லாம் ஒரு அன்னம் எடுத்து கொடுத்தோமோ அவங்க குடும்பம்லாம் அன்னக்கொடி பறந்து செல்வ செழிப்பா வாழும்போது நம் உணவு படைத்தவர்கள் தான் நமக்கு உபத்திரம் செய்யறாங்கன்ற மாதிரி நம்ம யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்தோமோ அவர்களே நமக்கு துரோகம் செய்யக்கூடிய காலத்தை தான் இதனால் வரையில் நீங்கள் பார்த்து வந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கும். ஆனால் வருகின்ற குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்று குரு பகவான் காலபுருஷ ராசி இரண்டாம் வீரான ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில். அத்தகைய சஞ்சாரமானது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நிகழப்போகிறது. இப்ப லாபஸ்தானத்தில் நிகழப்போகக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஆதிக்கமானது ஒரு வாழ்வியலுடைய அனைத்து விதமான சுகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வல்லமையை தரப்போகிறார். ஒரு வருமானத்தில் ஒரு செழிப்பான நிலை, வளர்ச்சியான ஒரு அமைப்பு, வாழ்வியலில் திறன்பட எந்தெந்த சாதனைகளை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதற்கான வாய்ப்புகள், அதற்கான களம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற குரோதி ஆண்டு உங்களுக்கு விளங்கப் போகிறது. அவர் சுப பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக முறையே சத்ருஸ்தானாதிபதியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல நிலையை இனி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மூன்றாம் அதிபதியில் அவருடைய பார்வை இருப்பதால் சகோதர ஸ்தானத்தில் இருந்த கருத்து ஒத்துமை இல்லா ஒரு நிலை விலகும். ஒரு பலவீனமான மனம் படைத்தவர்களுக்கு மனம் பலம் அடையும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு சுரசுரப்பா இருக்குது, அல்லது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட எதிர்த்து நின்று போராடக்கூடிய நிலை இல்லை, பாசத்தாலே அழுகை மட்டும்தான் நமக்கு வருதுன்னு இதனால் வரையில நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்போ எது பாசம் எது துரோகம் என்று உங்களால் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வருகின்ற ஆண்டு உங்களுக்கு பிறக்கும். அதே ஐந்தாம் பார்வையாக தெய்வீக ஸ்தானத்தினுடைய அம்சங்களை பார்ப்பதால் தெய்வீக ஸ்தானத்தில் ஒரு வளமான ஒரு வாழ்வியல், அதே சமயம் தெய்வ தன்மையுடைய தெய்வீக பார்வை அனைத்தும் உங்களுடைய இல்லங்களில் செழிப்பாக விளங்கக்கூடிய ஆண்டாக வருகின்ற ஆண்டு உங்களுக்கு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், அதே ஏழாம் ஒன்பதாம் பார்வையாக திருமாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண தடை விலகி ஒரு சுபமான இல்லறம் அமையக்கூடிய நிலை வருகின்ற பெண்ணால நமக்கு ஒரு மன உளைச்சல் இல்லாத ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடிய நிலை அனைத்தும் இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமையப் போகிறது. மொத்தத்துல கடகராசி இதனால் வரையில உண்மையா இருந்து உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இருந்தவர்கள் இனி அவர்கள் உழைப்பிற்கான உயர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரோதி ஆண்டு உங்களுக்கு வழங்கப் போகிறது. இந்த குரு பெயர்ச்சி பலனானது தொடர்ச்சியாக நிகழ வேண்டும் என்றால் என்னை ஆதரித்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய பொன்னான நேரங்களையும்.